நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. பாலக்கோட்டில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ மலர் தூவி மரியாதை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையத்தில் அதிமுக ஒன்றிய நகர கழகம் சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் நகர கழக செயலாளர் ராஜா தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் ஒன்றிய செயலாளர் ரங்கநாதன், ஒன்றிய செயலாளர் கோபால், வக்கீல் செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதையடுத்து பேருந்து நிலையத்தின் முன்பு வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களின் வெண்கல திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கணபதி சென்னப்பன், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர்கள் பாலகிருஷ்ணன், புதூர் சுப்பிரமணி, வீரமணி, முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் கோவிந்தசாமி, தகவல் தொழில்நுட்ப மாவட்ட இணை செயலாளர் கிரிநாத், கிளை கழக செயலாளர்கள், மேலவை பிரதிநிதிகள், கட்சி முன்னோடிகள், ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தருமபுரி மாவட்ட புகைப்பட கலைஞர் முனியப்பன்.